ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் என்னென்னு பார்த்தீங்கன்னா என்னோடய குட்டி பாப்பாவோட விளையாட்டு தான். அட் அவங்க பண்ணுற சேட்டைகளை தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி அவங்க வெளியே விளையாடிட்டு நின்னாங்க. சடனாக பார்த்தா அவங்கள காணோம். பார்த்தா அவங்க ஸ்விம்மிங் பூலுக்குள்ளாடி ஒளிஞ்சிக்கிட்டு இருந்தாங்க. எந்த சவுண்டுமே போடாமல் அமைதியாக இருந்துக்கிட்டே இருந்தாங்க. அண்ட் நான் கூட அவளை அவங்கள ஒரு நிமிஷம் தேடினேன். அப்புறம் பார்த்தா ஸ்விம்மிங் பூலுக்குள்ளாடி ஒளிஞ்சிக்கிட்டு இருந்தாங்க. எந்த ஸ்விம்மிங் பூல் பார்த்தீங்கன்னா நாங்கள் அவங்களோட பர்த்டேக்கு அவங்களுக்கு கொடுத்த மினி Surprise தான். இப்போ ஆனால் அதை அவங்க யூஸ் பண்ணுறதில்ல. அவங்க ஃபுல்லாக விளையாடுறதுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த ஸ்விம்மிங் பூலுக்கு மேலே ஏறி உட்கார்றதா இருக்கட்டும், விளையாடுறதா இருக்கட்டும், இதுக்கு மட்டும்தான் இப்போ யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க அவ்வளோ அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எப்போவுமே அது அவங்களுக்கு வேணும். நாங்கள் தனியாக ஒரு ரூமுக்குள்ளாடி தான் இதை வச்சுருக்கோம். இருந்தாலும் எப்பப்போ அவங்களுக்கு ஆசை வருதோ அப்பப்போ எடுத்து எங்ககிட்ட கேட்டு வாங்கி விளையாடுவாங்க. ஸோ இப்போ கூட நீங்கள் பாருங்களேன், அவங்க எவ்வளோ ஹாப்பியாக விளையாடிட்டு இருக்காங்கன்ட்டு பாருங்கள். அவங்க ரொம்ப ஹாப்பியாக விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. அதை நானுமே ரொம்ப ரசித்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். அண்ட் என்ன பார்த்ததுமே இன்னும் ஹாப்பி ஆகிட்டாங்க. இன்னும் அவங்க அந்த ஸ்விம்மிங் பூலுக்குள்ளாடி மறையிறது, ஒளிஞ்சிருக்கிறது, திரும்ப வந்து அதை எடுத்து என்னை பார்க்குறது, அந்த மாதிரியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து. அண்டு என்னோடய குட்டி பாப்பா க்யூட்டாக இருக்காங்களா, அவங்க எப்படி விளையாடுறாங்க கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் பாருங்கள், அந்த ஸ்விம்மிங் பூலை திருப்பி போட்டு அதுக்கு மேலே படுத்திருக்காங்க. படுத்திருக்கிறதும் விளையாடுறதும் அந்த மாதிரி என்ஜாய் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. நானும் ரொம்ப ரசிச்சுக்கிட்டே இருந்தேன்.
குட்டி பாப்பாவுக்கு அவங்களோட பர்த்டேக்கு மினி Surprise கொடுத்தது இந்த ஸ்விம்மிங் பூல் தான். அண்ட் அதோட வீடியோவோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். உங்களுக்கு பார்க்கணுன்னு தோணுச்சுன்னா மறக்காமல் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. அண்டு பாப்பா எப்படி விளையாடுறாங்கன்னு பாருங்கள். பாப்பாவோட குட்டி குட்டி சேட்டைகளெல்லாம் நான் கண்டிப்பாக அப்கமிங் வீடியோஸாக போடுறேன். அண்டு உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.